சங்கீதா அவர்கள் ஸ்டாலினுடைய பிறந்த நாள் கூட்டத்தில் திமுக மேடையில் நின்று அங்கிள் ஸ்டாலின் தான் பேசினாங்க.
ஓகே ஓகே
நான் காட்டுறேன் பாருங்க, நான் காட்டுறேன். அதை வந்து திமுக நபரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான் அத்தனை பேரும். இந்த பாருங்க, இது அவருடைய மேடை, கேளுங்க.
ஆஹ் ஸ்டாலின் அங்கிள் வராங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏய், இரு, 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 இரு. எனக்கு அவர் ஸ்டாலின் அங்கிள், உனக்கு எப்படி அங்கிள் ஆவாங்க அப்படின்னா, அப்ப எனக்கு என்ன அப்படின்னா உனக்கு ஸ்டாலின் தாத்தா அப்படின்னாரு. சே அம்மா, அவர் பார்க்க எப்படி இருக்காரு, அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது, எவ்வளவு ஸ்லிம்மா எவ்வளவு ட்ரிம்மா இருக்காரு, எவ்வளவு பிரிஸ்கா இருக்காரு, எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எல்லா இடத்துலயும் எவ்வளவு சூப்பரா அங்கிள் பேசுறாங்க. நான் தாத்தான்லாம் அவரை கூப்பிட மாட்டேன், நான் அங்கிள் தான் கூப்பிடுவேன் அப்படின்னாங்க.
அவங்களே பேசியிருக்காங்க. ஓகே, மேடையில் கைத்தட்டி ரசிக்கிறாங்க.
அந்த திமுக மேடையில் பிறந்தநாள் விழாவில் திமுக நபர்கள் அங்கீகரிச்சிட்டாங்க. சங்கீதா அங்கிள்னு சொன்னதை ஏத்துக்கிட்டீங்க, சங்கீதா மகன் அங்கிள்னு சொன்னதையும் நீங்க ஏத்துக்கிட்டீங்க, கரெக்டா? அப்படி இருக்கும் பொழுது இதுல என்ன உங்களுக்கு ரொம்ப பெரிய வித்தம் ஒரு வித்தியாசமா தெரியுதுன்னு எனக்கு புரியல.